வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறையோடு இணைந்திருக்கின்றோம். மனித வாழ்வில் உடல் சுத்தம் மட்டுமல்ல, மன சுத்தமும் மிக முக்கியமானது. உடலின் தூய்மை நோய்களை தடுக்கும், ஆனால் மன தூய்மை மனிதனை நல்லவனாக்கும். மனதின் தூய்மை என்பது எண்ணங்களின் நன்மை, செயல்களின் நேர்மை, உணர்வுகளின் உண்மை என்பவற்றை உள்ளடக்கியது. இது ஒரு மனிதனின் உயர்ந்த மனித தன்மையை வெளிக்காட்டக்கூடியது. உள்ளத்தில் கருணை, பொறுமை, சகிப்புத்தன்மை, மன்னிப்பு, நேர்மை போன்ற நற்குணங்கள் நிரம்பியிருப்பதே மனதின் தூய்மையாகும். இது ஒருவரின் பேச்சிலும் நடத்தையிலும் வெளிப்படுகின்றது. மன தூய்மை இல்லாமல் ஒருவர் நிம்மதியாக வாழ முடியாது. மனதில் கோபம், பொறாமை, பழிவாங்கும் எண்ணங்கள் நிரம்பியிருந்தால் அந்த மனம் அமைதி பெறாது. இதனால் உடலுக்கும் பாதிப்புகள் ஏற்படலாம். மனதில் அமைதி நிலவினால் வாழ்க்கை நெறிப்படுத்தப்பட்டதாகும். நல்ல எண்ணங்கள் வாழ்வை உயர்த்தும், ஒழுக்கத்தை வளர்க்கும், சமூகத்தையும் செழிக்கச் செய்யும். மன தூய்மையை வளர்ப்பதற்கான முக்கிய வழி சிந்தனையின் கட்டுப்பாடாகும். தினமும் நல்ல எண்ணங்களை வளர்த்தல், தியானம் செய்தல், நல்ல புத்தகங்களை வாசித்தல், நல்லவர்களுடன் பழகுதல், நற்காரியங்களில் ஈடுபடுதல் ஆகியவை மனதிற்கு சுத்தத்தையும் அமைதியையும் தரும். தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்பதும் பிறரை மன்னிப்பதும் மன தூய்மையை மேம்படுத்தும். மன தூய்மை உள்ளவர்களிடம் நாம் நிம்மதியாக இருக்க முடியும். அவர்களிடம் வெறுப்பு இருக்காது, வன்மம் இருக்காது. அவர்கள் எப்போதும் நேர்மையுடன் நடந்து கொள்வார்கள். இப்படிப்பட்ட நபர்கள் சமூகத்திற்கு ஒரு ஆசீர்வாதமாக இருக்கின்றார்கள். அவர்களால் நல்ல தொடர்புகள் ஏற்படும், நல்ல செயல்கள் நடைபெறும். ஒரு குடும்பம், பள்ளி, வேலை, இடம் அல்லது நாடு ஆகியவற்றில் மன தூய்மை கொண்டவர்கள் இருந்தால் அங்கு அமைதி, ஒற்றுமை, வளர்ச்சி நிலவும். மன தூய்மை என்பது மனிதரின் உயர்ந்த பண்பு. நம் உடலைப் போலவே நம் மனதையும் தினமும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டிய கடமை நமக்கே உண்டு. நல்ல மனம் ஒரு மனிதனின் முகத்தில் வெளிப்படும் புன்னகையாகவும் செயல்களில் வெளிப்படும் நற்குணமாகவும் காணப்படுகிறது. எனவே நாம் அனைவரும் மன தூய்மையை பராமரித்து மற்றவர்களுக்கும் அது பரவுவதற்காக முயற்சி செய்ய வேண்டும். மனம் சுத்தமெனில் வாழ்வும் சீராகும் என்பது ஒரு உண்மை. தொடர்ந்து இன்றைய நிகழ்ச்சியில் இலங்கையின் செய்திகள், என்ன பிரச்சனை, நம் ஸ்ரீலங்கா, முன்னோர் மொழிகளோடு ஒரு மணித்தியாலத்தை சந்தோஷமாக கழிக்கலாம். அன்பு தமிழ் உறவுகளோடு இன்பத் தமிழில் உரையாடி கொண்டிருக்கும் நான் இலங்கையிலிருந்து யோகிராஜ். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு
இலங்கையின் செய்திகள்.
இன்றைய இலங்கையின் செய்திகளில் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு, அதாவது நேற்றைய தினம், புனித திருத்தந்தை பிரான்சிஸ் மறைவையொட்டி தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. அத்தோடு உலக வங்கி வெளியிட்ட அறிக்கையின்படி இலங்கையின் பொருளாதாரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மூன்று தசம் ஐந்து வீத வளர்ச்சி காணும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் ஐந்து வீத வளர்ச்சியை பெற்ற பின்னர் அமெரிக்காவின் நாற்பத்தி நான்கு சதவீத வரி விதிப்பின் பின்னணியில் ஏற்பட்ட சவால்களை எதிர்கொண்டு வந்துள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி முதல் மே பதினொன்று வரை இலங்கையில் இந்தியா, தென்னாப்பிரிக்கா மற்றும் இலங்கை அணிகள் பங்கேற்கும் மகளிர் ஒருநாள் முக்கோண கிரிக்கெட் தொடர் நடைபெறுகிறது. இது இலங்கையில் நடைபெறும் முதல் மகளிர் முக்கோண சர்வதேச தொடராகும். அத்தோடு உள்ளூராட்சி சபை தேர்தலை முன்னிட்டு பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட உள்ளது. அத்தோடு அதிகப்படியான சன நெரிசல் காரணமாக கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புத்த பகவானின் புனித தந்த தாதுவை நேரடியாக தரிசிக்கும் ஸ்ரீ தலதா வழிபாடு நிகழ்வுக்கு மறு அறிவித்தல் வரை வருகை தருவதை தவிர்க்குமாறு யாத்ரிகர்களுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு லண்டனில் இருந்து இலங்கைக்கு வருகை தந்திருந்த மூத்த சகோதரி கருணா அவர்கள் கடந்த இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று மீண்டும் நாடு திரும்பியிருந்தார். இவருடைய வருகையில் சிறப்பம்சமாக கொழும்பு தெஹிவளை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் உலக அமைதிக்கான தியானம் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. எழுபத்தி ஐந்து பேர் கலந்து கொண்ட இந்நிகழ்வில் சில முக்கியஸ்தர்களும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு முல்லைத்தீவு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் மூத்த சகோதரி கருணா அவர்களால் அங்கத்தவர்களுக்கான விசேட வகுப்புகளும் முல்லைத்தீவு வட்டுவாகல் மற்றும் முள்ளியவளை நிலையங்களில் பொதுமக்களுக்கான நிகழ்வுகள் இடம்பெற்றன. புது வருடத்தில் புதுமை படைப்போம் எனும் தலைப்பில் சகோதரி கருணா அவர்களால் ஆன்மீக சொற்பொழிவு நடாத்தப்பட்டது. இதில் சிறப்பம்சமாக முல்லைத்தீவு மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபருடன் சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு நன்மையடைந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு மட்டக்களப்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தில் அன்னையர்களுக்கான ஒன்றரை நாள் பக்தி இடம்பெற்றது. இதில் மூத்த சகோதரி கருணா அவர்களால் ஆன்மீக சொற்பொழிவு, அனுபவ பகிர்வு மற்றும் கேள்வி பதில் போன்றன நடாத்தப்பட்டது. இந்நிகழ்வில் நூற்றி இருபது தாய்மார்கள் கலந்து கொண்டமை சிறப்பம்சமாகும். அத்தோடு யாழ்ப்பாணம், வவுனியா, கிளிநொச்சி, வெளிமடை, பம்பலப்பிட்டி போன்ற நிலையங்களிலும் பிராமணர்களை சந்தித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்தோடு நீர்கொழும்பு பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினரால் கடந்த வாரம் சித்திரை புத்தாண்டு நிகழ்ச்சிகள் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இதில் ஹங்வெல்ல பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்தினரும் கலந்து கொண்டிருந்தனர். ஆடல் பாடல் விளையாட்டுகள் என அற்புதமான நிகழ்வாக இந்நிகழ்ச்சி அமைந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையின் செய்திகளோடு இணைந்திருந்தமைக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை.
இலங்கையின் செய்திகள்.
அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனையா? பிரச்சனை என்னையா? எல்லாம் பிரச்சனை தான்.
என்ன பிரச்சனை பகுதிக்கு எம்மை தேடி வந்த ஒரு பிரச்சனை. அண்ணா வணக்கம், நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் பணிபுரிகிறேன். என்னுடைய பிரச்சனை என்னவென்றால் எனக்கு சுதந்திரமாக இருக்கத்தான் ஆசை. ஆனால் என்னுடைய குடும்ப சூழல் மற்றும் வேலை பளுவால் நான் சுமையை மட்டுமே அனுபவம் செய்கின்றேன். என்னுடைய சுமை தீர வழி சொல்ல முடியுமா? இன்றைய காலத்தில் மிக முக்கியமான பிரச்சனையாக இந்த பிரச்சனை இருக்கின்றது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு கூற வருகிறார் மொனராகலை பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்திலிருந்து சகோதரி ராஜேஸ்வரி அவர்கள்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா. பணியில் ஈடுபட்ட உத்தியோகத்தருக்கு அந்த பணியில் ஆர்வம் இல்லாமல் போனதற்கு காரணம் அவரின் படிப்புக்கேற்ப அந்த வேலை அமையாது இருந்திருக்கலாம், அல்லது சக ஊழியர்களின் சகவாசம் அவரை பணியில் ஈடுபட முடியாது குழப்பத்தை ஏற்படுத்தி இருக்கலாம். எது எவ்வாறு இருந்தாலும் செய்யும் தொழிலே தெய்வம் என்ற கவிஞரின் கருத்துக்கமைய அதை மானசீகமாக ஏற்று மனதாரச் செய்ய வேண்டும். அப்போதுதான் நன்மை பயக்கும். எதையும் விருப்பமின்றி செய்யும் போது அங்கே மனதளவில் வருத்தப்படல், எதை செய்தாலும் ஏன் செய்ய வேண்டும் என்ற மனவெறுப்பு, அலைக்கழிப்பு, ஆர்வமின்மைதான் வரும். அதனால் பதவி என்பது நமது பூர்வ புண்ணிய கணக்கு என்ற நல்லெண்ணங்களை மனதில் கொண்டு, எனக்கும் குடும்பம் இருக்கின்றது, என்னால் தான் என் குடும்பத்தை பராமரிக்க முடியும், என் தயவில் வாழ்ந்து வந்த அவர்களை நட்டாற்றில் விடுவதா என்று தன்னை உணர்ந்து சகிப்புத்தன்மையுடன் மன்னித்து மறந்து மனித நேயத்துடன் நேசிக்காதவர்களையும் நேசித்து எல்லாவற்றுக்கும் மேலாக தான் வாங்கி வந்த வரம் இதுதான் என்று நொந்து கொள்ளாமல் எல்லாம் நன்மைக்கு என்று மனதை திடப்படுத்தி ஆன்மபலத்துடன் ஒவ்வொரு அடியையும் எல்லா குணங்களின் தந்தையான அன்பு கடலிடம் சுமைகளை ஒப்படைத்து சுமையிலிருந்து விடுபட்டு, எந்த ஒரு மனிதரும் பரமாத்மா கிடையாது, அவரே அனைத்திற்கும் பொறுப்பு என மனதளவில் மனம் மாறும்போது வேலையை விருப்புடன் செய்ய முடியும்.
அருமையான விளக்கத்தை வழங்கிய சகோதரி ராஜேஸ்வரி அவர்களுக்கு எமது நன்றிகள். நம்மில் பலருக்கு உள்ளுக்குள் ஒரு ஏக்கம் இருக்கின்றது. அந்த ஏக்கம் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதுதான். எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் நிம்மதியாக, சுயமாக, சுயராஜ்யமாக வாழ வேண்டும். அதுதான் நம்முடைய ஆசை. ஆனால் வாழ்க்கை என்ன சொல்கிறது? இங்கே சுதந்திரம் கிடையாது. வேலையை செய், குடும்பத்தை கவனிக்க வேண்டும், பொறுப்புகளை ஏற்று நட, கணக்கு போட்டுக்கொள், பிணைப்பட்டு வாழ் என்று சொல்கிறது. நாமும் அப்படித்தான் வாழ்கிறோம். ஆனால் அந்த சுமையை நம் மனம் மட்டும் ஏற்க மறுக்கிறது. அப்போதுதான் ஒரு கேள்வி எழுகிறது, நான் சுமையை மட்டுமே அனுபவிக்கின்றேன், சுதந்திரம் எங்கே? இதற்கான விடை ஆன்மீகம். ஆன்மீகம் என்ன சொல்கின்றது? வாழ்க்கை ஒரு சுமையா? இல்லை, வாழ்க்கை ஒரு தரிசனமா? நம்முடைய மனதில் சுமை இருக்கிறதா, அல்லது நம் மனதுதான் சுமையை உருவாக்குகின்றதா? தெரிந்தோ தெரியாமலோ நாம் அதை வளர்க்கிறோம். இந்த நிலையில்தான் ஸ்ரீ ராமகிருஷ்ணர் ஒரு வார்த்தை சொல்கிறார். கடமைகள் இருக்கட்டும், சுதந்திரமும் இருக்கட்டும், மனதை மட்டும் இறைவனிடம் ஒப்படைத்து விடு. நம்மால் முடியுமா முடியாதா என்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஆனால் ஒரு சிறிய விடயத்தை மட்டும் செய்யுங்கள். தினமும் பத்து நிமிடங்கள் சுமையை பார்க்காமல் உள்ளத்தை கேளுங்கள். அதற்கு பெயர்தான் தியானம். ஒரு நிமிட சுவாசத்தை மட்டும் பாருங்கள். அதனால் தான் பெரியோர்கள் சொல்கிறார்கள், மூச்சை கவனிக்க தெரிந்தவன் வாழ்க்கையை கவனிக்க தெரிந்து விடுவான். நம்மளுடைய வேலை சுமையாக இருக்கலாம், ஆனால் அதில் இறைவனின் சேவையை காண்பதுதான் கர்மயோகம். அப்போது எந்த வேலையும் பூஜை போல ஆகிவிடும். எந்த கட்டுப்பாடுகளும் விருப்பமாக மாறிவிடும். அந்த சுமை சமாதானமாக மாறிவிடும். சுதந்திரம் வெளியில் கிடையாது, அது நம் உள்ளத்தில் தான் பிறக்கிறது. வாழ்க்கையை மாற்ற வேண்டாம், அதை பார்ப்பது எப்படி என்பதை மாற்றுங்கள். அப்போது சுமை கூட அருள் போல தோன்றும், சூழ்நிலை கூட தியானம் போல மாறும். மனம் மட்டும் ஆன்மீகத்துடன் இருக்கும் போது வாழ்க்கை சுதந்திரம்தான். அற்புதமான கேள்விகளை கேட்கும் பொழுதுதான் அழகான பதில்களும் தீர்வுகளும் பிறக்கின்றது. பல பேரினுடைய பல சுமைகளை இலங்கையின் இன்பப்பட்டறையில் என்ன பிரச்சனை தீர்த்து வைத்துள்ளது. நகைச்சுவையாக ஆரம்பித்தாலும் தீர்வுகள் மனதை அழகுபடுத்தும் நகைகளாகத்தான் மாறிக்கொண்டிருக்கின்றது. சந்தோஷமாக இருப்போம், சந்தோஷத்தை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு நம் ஸ்ரீலங்கா பகுதியில் இன்று நாம் பார்க்க இருக்கும் இடம். இடம் என்று சொல்வதை விட இதை நமது அடையாளம் என்று சொல்லலாம். இலங்கை தனித்துவமான கலாச்சாரத்தையும் அழகிய இயற்கையையும் கொண்ட நாடாக விளங்குகின்றது. இந்நாட்டின் பன்முகத்தன்மை அதன் கட்டிடக்கலை, கலைநயம், மத நம்பிக்கை ஆகியவற்றில் பிரதிபலிக்கின்றது. இதற்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டுதான் தாமரை கோபுரம். கொழும்பு நகரின் இதயத்தில் அமைந்துள்ள இந்த கோபுரம் நவீன தொழில்நுட்பத்துடனும் பாரம்பரிய அடையாளங்களுடனும் இணைந்து இலங்கையின் அடையாளமாக உயர்ந்துள்ளது. தாமரை கோபுரம் உலகின் உயரமான தொலைத்தொடர்பு கோபுரங்களில் ஒன்றாகும். இது முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு மீட்டர், அதாவது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்டதாக கட்டப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பொதுமக்களுக்கு திறக்கப்பட்ட இக்கோபுரம் தெற்காசியாவின் உயரமான கட்டடங்களில் ஒன்றாகவும் இலங்கையின் உயரமான கட்டடமாகவும் திகழ்கின்றது. இந்த கோபுரத்தின் வடிவம் இலங்கையின் தேசிய மலரான தாமரை மலரை ஒத்ததாக உருவாக்கப்பட்டுள்ளது. தாமரை மலர் இலங்கையின் பாரம்பரியத்தையும் தூய்மையையும் ஆன்மீகத்தையும் வெளிப்படுத்துகின்றது. இந்த மலரானது பல சமயங்களில், குறிப்பாக புத்த மதத்தில் ஒரு பரிசுத்தமான அடையாளமாக கருதப்படுகிறது. எனவே இக்கோபுரத்தின் வடிவமைப்பு இலங்கையின் கலாச்சாரத்துக்கும் மத நம்பிக்கைக்கும் இணையாக அமைக்கப்பட்டுள்ளது. தாமரை கோபுரம் சீன தொழில்நுட்ப குழு மற்றும் இலங்கை நிபுணர்கள் இணைந்து வடிவமைத்த ஒரு மிகப்பெரிய கட்டுமான திட்டமாகும். இதற்கான நிதி ஆதரவு பெரும்பாலும் சீன அரசாங்கத்தின் உதவியுடன் வழங்கப்பட்டது. ஸ்ரீலங்கா டெலிகாம் மற்றும் பிற தொலைத்தொடர்பு நிறுவனங்களுக்கு தேவையான ஒளிபரப்பு வசதிகளை வழங்குவதற்காக முதலில் இந்த கோபுரம் திட்டமிடப்பட்டது. இலங்கையின் தொலைக்காட்சி, வானொலி மற்றும் தகவல் தொடர்பு சேவைகளுக்கான ஒளிபரப்பு கோபுரமாக இது செயல்படுகின்றது. சுற்றுலா பயணிகள் இந்த கோபுரத்தின் மேல் பகுதியில் உள்ள பார்வை கூடத்தில் இருந்து கொழும்பு நகரத்தின் முழு பரப்பையும் காண முடிகின்றது. இது ஒரு சிறந்த பார்வை கோணத்தை வழங்குகின்றது. இதில் உணவகம், வணிக அரங்கம், நிகழ்ச்சி மண்டபங்கள் போன்ற பல வசதிகள் உள்ளன. இது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கும் உதவுகின்றது. தகவல் தொடர்பு துறையில் ஆராய்ச்சி செய்யும் மாணவர்களுக்கும் தொழில்நுட்ப நிபுணர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கின்ற வகையில் புதிய தொழில்நுட்ப சேவைகள் இங்கு காட்சிப்படுத்தப்படுகின்றன. சிறப்பாக இதன் சுழலும் உணவகம் ஒரு முழுமை சுற்று செலவிட தொண்ணூறு நிமிடங்கள் எடுக்கும். இதில் அமர்ந்து உணவருந்தும் போதே சுற்றிலும் நகரத்தின் அழகை முழுமையாக காணலாம். தாமரை கோபுரம் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய கருவியாக செயல்படுகின்றது. இது நாட்டு மக்கள் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளிடையே ஒரே நேரத்தில் தொழில்நுட்பம் மற்றும் கலாச்சாரத்தின் அருமை குறித்து விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்றது. தாமரை கோபுரம் தொடர்பாக சில விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டுள்ளன. கட்டுமான செலவுகள் அதிகரித்தமையாலும் தொழில்நுட்ப அம்சங்களில் சில பின்வாங்கியமையாலும் பொதுமக்கள் மற்றும் ஊடகங்களில் இது குறித்து சில கேள்விகள் எழுந்தன. இருப்பினும் இக்கோபுரம் முடிவடைந்ததும் அது இலங்கையின் வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பமாக அமைந்தது என்பதுதான் உண்மை. தாமரை கோபுரம் இலங்கையின் நவீன வளர்ச்சி, பாரம்பரியம் மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றத்தின் சின்னமாக திகழ்கிறது. இது சாதாரண கட்டிடமல்ல, இது ஒரு தேசிய அடையாளம். ஒரு தாமரை மலர் போல சுத்தமும் எழுச்சியும் அழகும் சேர்ந்து இக்கோபுரம் இலங்கையின் பெருமையை உலகிற்கு காட்டும் ஒரு அரிய கலை நயமிக்க படைப்பாகும். இந்த கட்டடத்தின் வாயிலாக உலக நாடுகள் இலங்கையின் தொழில்நுட்ப வளர்ச்சி, சுற்றுலா வாய்ப்புகள் மற்றும் பாரம்பரிய கலாச்சார பண்பாட்டை உணர முடிகிறது. இன்றைய நம் ஸ்ரீலங்கா பகுதியில் தாமரை கோபுரத்தை பற்றி அறிந்து கொண்டமைக்கு நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? என்னதான் பிரச்சனை? என்ன பிரச்சனையா? பிரச்சனை என்னையா? எல்லாம் பிரச்சனை தான்.
இன்றைய என்ன பிரச்சனைக்கு வந்த அடுத்த கேள்வி. அண்ணா, நான் ஐடி நிறுவனத்தில் வேலை செய்கின்றேன். எனக்கு கீழே பலர் வேலை செய்து கொண்டுள்ளார்கள். தொடர்ந்து மற்றவர்களை வழிநடத்தும் நான் மன அழுத்தத்திற்கு உட்படுகிறேன். என் மன அழுத்தத்தை எப்படி தீர்ப்பது என்று கூறியிருக்கின்றார். இவருடைய இந்த கேள்விக்கு பதில் கூறவும் தீர்வு கூறவும் வருகிறார் இலங்கை ஸ்ரீபாதா பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையம் மற்றும் பன்னிரண்டு ஜோதிர்லிங்க கலைக்கூடத்திலிருந்து சகோதரர் அங்கத் அவர்கள்.
அமுதமழை இணையதள வானொலி கேட்டுக்கொண்டிருக்கும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இப்போ உண்மையில் வந்து பலரை வழிநடத்த போக்குள்ள வந்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கொள்ளளவில் அவங்களோட திறமைகள் அவங்களோட ஆற்றலை வெளிப்படுத்துவாங்க. அந்த நேரம் நாம் என்னால் முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு கைட் பண்ணுற அந்த வழிகாட்டுற சேவையை செய்தாலும் சில நேரம் நாம் வந்து ஒரு சிலருக்கு அதிகமாக பேச வேண்டி வரும், சிலருக்கு சொல்லி கொடுத்த உடனே அவங்க செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ நாம் வந்து அந்த ஆத்மா அவங்களுடைய கொள்ளளவுக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு புரியக்கூடிய மாதிரி சில ஒரு சில வார்த்தைகள் சொன்னாலே அதுவே அவங்க மாறிக்கொள்றதுக்கு அல்லது அந்த பணியை இலகுவாக செய்யறதுக்கு உதவி செய்யும். அதே நேரம் நாமளும் புரிஞ்சு கொள்ளணும், வழிகாட்டிகளாக இருக்கிற நாம வந்து எல்லா விடயங்களையும் உதாரணமாக இருந்தால் அந்த உதாரணமும் கூட மற்றவங்களுக்கு ஒரு படிப்பினையாகவும் வழிகாட்டலாகவும் இருக்கும். அந்த வழிகாட்டல்கள் வந்து அவங்களுக்கு ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அப்போ நான் வந்து இயல்பாக இருக்கிறத என்னால் உறுதிப்படுத்த முடியும். ஏன்னு சொன்னால் நம்ம இப்படித்தான் சேவைகள் அல்லது அந்த பொறுப்பை கையில் எடுத்து செய்தாலும் மற்றவங்களுடைய ஒரு ஒரு நல்லாசி ஒரு நல்ல உணர்வும் எனக்கு இருக்கிற நேரம்தான் என்னுடைய உண்மையான அந்த முயற்சிக்குரிய பலனை என்னால் அனுபவம் செய்ய முடியும். எனவே இன்றைய நாளில் தொழில்நுட்பம் வளர்ச்சி என்றது அதிகரித்து கொண்டு வரபடியால வேலை வாய்ப்புகளும் வந்து அப்படி ஒரு சுமையாகவும் ஒரு கஷ்டமானதாகவும் தான் பலராலும் உணரப்படுது. என்ற நேரம் அந்த நேரத்துக்குள்ள செய்து முடிக்கணும் என்ற ஒரு அழுத்தம் எல்லாரிலையும் பிரயோகிக்கப்படுது. எனவே ஒரு பாரிய ஒரு பணியை செய்கிற நேரம் அந்த அழுத்தத்திலிருந்து விடுபடுறதுக்காக நாம் வந்து மன ரீதியில் எப்படி இலகுவாக இருக்கலாம் என்ற அந்த ஒரு கலையை வந்து கற்றுக்கொள்ள வேணும். ஏன்னு சொன்னால் இன்றைக்கு சின்ன சின்ன விஷயங்களுக்கு மனதளவில் பெரிய ஒரு சுமையாகி கொண்டு போகிறாங்க. எனவே அந்த சுமையாகிறதுலேருந்து என்னை பாதுகாத்து கொள்வதற்காக இலகுவான வழிமுறை இந்த மன ஒருமைப்பாடு பயிற்சியை நான் கற்றுக்கொள்கிறது. எனவே என்னுடைய மனசை எப்படி நான் ஒருநிலைப்படுத்தலாம், மனதை எப்படி சக்தி வாய்ந்தாக மாற்றலாம் என்ற ஒரு ஒரு ஞானத்தை தெளிவை நான் புரிந்து கொள்வதன் மூலமாக என்ன நடக்கும்னு சொன்னால், நான் எந்த துறையில் எந்த பணியை செய்து கொண்டு போனாலும் நாம் அந்த பணியாலேயும் அந்த நம் ஏனைய மனிதர்களாலேயும் வந்து நாம் பாதிக்கப்பட மாட்டோம். ஏன்னு சொன்னால் என்னுடைய மனநிலை வந்து இயல்பான ஒரு நிலையில் இருக்கிற நேரம் எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்வோம், சரி பிழை, அதனால் நாம் பாதிக்கப்பட மாட்டோம், அதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே ஒவ்வொருத்தர கொள்ளளவுக்கு ஏற்ப அவங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவாங்க. எனவே அவங்களோட கொள்ளளவுக்கு ஏற்பவும் நாம் அவங்களுக்கு வழிகாட்டுற நேரம் இயல்பாக நம்மளோட அந்த சுமையிலிருந்து நம்மளால விடுபடக்கூடிய மாதிரி. அதே நேரம் நேரமும் இன்றைய நாள் பார்த்தோம்னா யாருக்காகவும் அது காத்து கொண்டிருக்கிறது இல்லை. அப்போ நேரத்திற்கு ஏற்பவே நம்மளுடைய ஒவ்வொரு செயலையும் வந்து இன்றைக்கு திட்டமிட்டு செய்ய வேண்டியிருக்குது. அந்த திட்டமிட்டு செய்கிற நேரமும் கூட பலரும் அதில் தவறு விடலாம். ஏனெண்டா நம்ம எதிர்பார்க்கிற எல்லாமே எல்லா வேளையிலையும் சரியாக நடந்துடுறது இல்லை, அது எல்லாருடைய வாழ்க்கையிலையும் தான். எனவே அவ்வாறான தவறுகள் நடக்கிற நேரம் அதை தவற தவறாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து நாம் ஒரு பாடத்தையோ அல்லது ஒரு நான் ஒரு முன்னேற்றத்தையோ நான் அடையிறதுக்கு அது ஒரு வழியாக இருந்திருக்கேன்னு சொல்லி நம்ம அந்த சூழ்நிலைகளையும் சாதகமாக ஏற்றுக்கொள்கிற தன்மையை வந்து வளர்த்து கொள்ளலாம். அதுக்காகத்தான் இந்த மன ஒருமைப்பாடு பயிற்சி, தியானம் அல்லது ஒரு ஆசன பயிற்சி எதுவாக இருந்தாலும் நம்மளோட ஒரு இயல்பு நிலையில நம்மளை பாதுகாத்து கொள்றதுக்கு அது இன்றைக்கு அவசியமாக இருக்கும். ஏன்னா நம்ம வேகமாக எல்லா வேலைகளையும் செய்வோம், எல்லாருக்கும் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செய்யணும்னு சொல்லி முயற்சிப்போம். அதே நேரம் வந்து நாம மனதளவில் இயல்பா இருக்கணும், நம்ம உண்மையா இருக்கணும்ன்றதை மறந்துடும். எனவே சூழ்நிலைகள் மற்றவங்களுடைய அதிர்வுகள் வந்து பாதகமாக இருந்தால் நம்மளுடைய பணி என்றது வந்து அது இயல்பாக இருக்காது, சுமையாகத்தான் மாறிடும். எனவே எல்லாரும் நன்மை அடையணும் என்ற நோக்கமும் இருக்க வேண்டும். அதே நேரம் தன்னுடைய பொறுப்பிலையும் தான் வந்து கவனமாகவும் இருக்கணும். கவனீனங்கள் வரும்போது என்ன நடக்கும்னு சொன்னால் அது நமக்கு இன்னொரு சுமையை வந்து கூட்டிவிடும். எனவே கவனம் எடுக்கணும். மற்றவங்களும் நன்மை அடைந்து அவங்களோட வாழ்க்கையில் அவங்களும் முன்னேறணும் என்ற நோக்கம் இருக்கிற நேரம் நம்மளுடைய அந்த இயல்பான நிலையை பாதுகாத்து கொள்ளலாம்.
அற்புதமான விளக்கத்தை வழங்கிய சகோதரர் அங்கத் அவர்களுக்கு எமது நன்றிகள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப் பட்டறை. அடுத்ததாக நாம பார்க்க போற பதிவு முன்னோர் மொழி மொழி இன்றைய முன்னோர் மொழியில் அற்புதமான ஒரு விடயத்தை பற்றி நாம் பார்க்க இருக்கின்றோம். வாழ்வது எப்படி என புலம்பாதே. காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவை இரை இருக்குமிடம் தெரிந்தா பறக்கின்றது. அற்புதமான வரி. வாழ்வது எப்படி என புலம்பாதே, காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவை இரை இருக்குமிடம் தெரிந்தா பறக்கின்றது. இவை வெறும் வார்த்தைகள் அல்ல, அவை வாழ்க்கையை பற்றிய ஆழ்ந்த உண்மையை சுருக்கமாக எடுத்து காட்டுகின்றன. நம்மில் பலர் வாழ்க்கையின் அர்த்தம் பற்றி குழப்பத்துடன் இருக்கின்றோம். எந்த பாதையை தேர்ந்தெடுக்கலாம், எது நமக்கானது, எங்கு நிம்மதியாக வாழ முடியும் என எண்ணி அலைகின்றோம். அந்த மனநிலையை பார்த்து தான் இந்த வரிகள் ஒரு வெளிச்சமாக பிரகாசிக்கின்றன. பறவையின் இயற்கையை நம்முடைய வாழ்க்கையுடன் ஒப்பிட்டால் பல விடயங்கள் தெளிவாக தோன்றும். பறவைகள் தினமும் காலையில் விழிக்கின்றன, பசியோடு வெளியே பறக்கின்றன. ஆனால் அவை எங்கு பறக்க வேண்டும், எங்கு உணவு கிடைக்கும், எங்கு பாதுகாப்பு இருக்கிறது என்பதெல்லாம் அவைகளுக்கு அந்த வேளையில் தெளிவாக இருக்கின்றன. அவை சூழலை நேர்மையாக கற்றுக்கொள்கின்றன. தோல்வி இருந்தாலும் மறுநாளும் அதே நம்பிக்கையுடன் புறப்படுகின்றன. அதே போல்தான் மனிதனும் வாழ்க்கையில் தெளிவான நோக்கத்துடன் புறப்பட வேண்டும். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? எதையும் தெளிவாக அறிந்து கொள்ளாமல் வாழ்வது எப்படி, இது வாழ்க்கையா, நிம்மதி எங்கே என புலம்புகின்றோம். அந்த புலம்பலே நம்மை நம் இலக்கிலிருந்து திசை திருப்புகின்றது. வாழ்க்கை என்பது ஒரு தேடல். ஆனால் அந்த தேடலில் சிந்தனை, திட்டமிடல், மனவலிமை ஆகியவை இல்லையெனில் அது வீணாகிவிடும். நாம் எதை எடுக்கிறோம்? பணமா, புகழா, மன நிம்மதியா? எதை நாடினாலும் சரி, அதற்கான வழியையும் செயல்பாடுகளையும் தெளிவாக திட்டமிட வேண்டும். இல்லையெனில் வாழ்க்கை ஒரு இடைவெளியான பயணமாக மாறும். இரை இருக்குமிடம் என்பது வெறும் உணவு கிடைக்கும் இடமல்ல, அது நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம் இருக்கின்ற இடம். அது நம் மனதில் உருவாகும் நம்பிக்கை, நம் முயற்சிகளில் ஒளிந்திருக்கும் உறுதி, நம் பயணத்தில் காத்திருக்கும் இலக்குகள். அந்த இடம் எங்கு இருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். கண்டதும் பறவையைப் போல் நாமும் பறக்க ஆரம்பிக்கலாம். இப்போது நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, வாழ்க்கை என்பது ஒரு களத்துக்குள் நம்மால் வைக்கப்பட்ட ஒரு சோதனை அல்ல. அது நம்மால் தேர்ந்தெடுக்கக்கூடிய, வாழக்கூடிய, மகிழக்கூடிய ஒரு அழகான பயணம். அந்த பயணத்தில் புலம்பலுக்கான இடமில்லை. அதைவிட எதிர்கொள்ளும் மனோபாவம் இருக்க வேண்டும். நான் யார், எனக்கு என்ன செய்ய தெரியும், என்ன செய்கின்ற போது மன நிம்மதி கிடைக்கின்றது, என் வாழ்க்கையின் குறிக்கோள் என்ன, அதை எப்போது எட்டலாம், என்ன செய்ய வேண்டும், எதை தவிர்க்க வேண்டும், நம்பிக்கை இல்லாமல் எந்த இலக்கையும் எட்ட முடியாது. இந்த அனைத்தும் ஒருங்கிணைந்தாலே வாழ்க்கை வழி செல்லும். அந்த நேரத்தில் வாழ்வது எப்படி என்ற கேள்வி தேவையில்லை. பதிலாக வாழ்கிறேன், சுதந்திரமாக வாழ்கிறேன் என்ற பெருமை உணர்வு வரும். முடிவில் பறவையைப் போல நாமும் நம் இரையை, அதாவது நம் வாழ்க்கையின் அர்த்தத்தையும் நோக்கத்தையும் தெளிவாக அறிந்து கொண்டால் நம்முடைய பயணமும் நிச்சயமாக ஒரு வெற்றியுடைய பயணமாக மாறும். ஆகவே புலம்பாதே, பறக்க தொடங்கு. பறக்கும் முன் எங்கு பறக்கின்றாய் என்பதை சரி பார்த்து கொள்ளுங்கள். அழகான முன்னோர் மொழி, வாழ்வது எப்படி என புலம்பாதே, காலையில் கூட்டிலிருந்து புறப்படும் பறவை இரை இருக்குமிடம் தெரிந்தா பறக்கின்றது.
நம்பிக்கையோடு வாழுங்கள், சந்தோஷமான இலக்குகளை அடையுங்கள். அமுதமழை இணையதள வானொலியில் இலங்கையின் இன்பப்பட்டறை நிறைவுக்கு வருகின்றது. மனித வாழ்க்கையில் முழுமை என்பது உடல் வளர்ச்சி, அறிவு வளர்ச்சி, செல்வ வளர்ச்சி மட்டுமல்ல. உண்மையான வளர்ச்சி என்பது மனதின் தூய்மையால் தான் அடையப்படுகின்றது. தூய்மையான மனதுதான் மனிதனை ஒரு நல்ல குடிமகனாகவும் உண்மையான மனிதனாகவும் உருவாக்குகின்றது. மன தூய்மை இல்லாத வாழ்க்கை காட்டிலுள்ள புலியை விட ஆபத்தானது. காரணம், மனதின் களங்கம் மனிதனை பிறருக்கு துன்பம் அளிக்கச் செய்கின்றது, சமாதானத்தை இழக்கச் செய்கின்றது, மனிதத்தன்மையை அளிக்கின்றது. மனதின் தூய்மை என்பது பிறரிடம் எப்படி நடந்து கொள்கின்றோம் என்பதை மட்டுமல்லாமல் நாம் நம்மிடம் எப்படி இருக்கின்றோம் என்பதையும் காட்டுகின்றது. ஒருவரின் உள்ளத்தில் சீரான சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், உயர்ந்த நோக்கங்கள் இருப்பின் அவை அவருடைய முகத்தில் ஒளியாய் தெரிய வரும். தூய்மையான மனம் கொண்ட ஒருவரிடம் இருப்பதே நமக்கே ஒரு நல்ல அனுபவமாக இருக்கும். அவரிடம் நம்மை சுதந்திரமாக, பயமின்றி, அன்போடு உணர முடியும். இதுதான் மன தூய்மையின் ஆழமான சக்தி. மன தூய்மையை வளர்ப்பது என்பது ஒரு நாளில் நடைபெறும் செயல் அல்ல. இது ஒரு வாழ்க்கை முழுவதும் தொடரும் பயணம். ஒவ்வொரு நாளும் நாம் நம்மை நேர்மையாக, அன்போடு, கருணையுடன் நடத்த நினைத்தால் மனதின் தூய்மை பெருகும். நமக்கு எதிராக நடந்தவர்களை மன்னிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். பொறாமையை விட்டு வணக்கம் சொல்ல கற்றுக்கொள்ள வேண்டும். வெறுப்பை விட்டுவிட்டு அன்புடன் பேசும் பழக்கத்தை வளர்க்க வேண்டும். இவை அனைத்தும் மனதின் தூய்மையை நிலைநிறுத்த உதவும். இது பாடசாலைகளில் கற்பிக்க வேண்டிய ஒரு பாடமாக இருக்க வேண்டும். மனநலம் என்பது உடல் நலத்தை விட உயர்ந்தது. தியானம், யோகா, பக்தி, நல்ல நட்பு, சமூக சேவை, கலைகள் போன்றவை மனித மனதிற்கு சுத்தமும் அமைதியும் அளிக்கின்றன. இவற்றின் வழியாக நாம் நம் உள்ளத்தை வடிவமைக்க வேண்டும். தோல்விகள் வந்த போதும், துன்பங்கள் ஏற்படும் போதும் மனதின் தூய்மையை இழக்காமல் அமைதியுடன் எதிர்கொள்ள கற்றுக்கொண்டால் வாழ்க்கையின் எந்த இடையூறும் நம்மை சீர்குலைக்க முடியாது. மனதின் தூய்மையே மனிதரை உள்ளார்த்த நிம்மதிக்கு கொண்டு செல்லும். முடிவாக சொல்வதனால் மன தூய்மை என்பது இன்றைய உலகிற்கு மிகவும் தேவையான பண்பாகும். சமூக பிரச்சனைகள், கலவரங்கள், வன்முறைகள் எல்லாவற்றிற்கும் எதிராக நம்மிடம் இருக்க வேண்டிய ஆக்குமுறை ஆயுதம் மனதின் தூய்மை. ஒவ்வொருவரும் மனதின் தூய்மையை வளர்த்தால் உலகம் சாந்தியும் அன்பும் நிறைந்த இடமாக மாறும். எனவே நம்முள் ஒளிந்திருக்கும் அந்த ஒளியான மன தூய்மையை அடையாளம் காண்போம், வளர்ப்போம், பரப்புவோம். அன்பு தமிழ் நெஞ்சங்களோடு அழகு தமிழ் கதைத்து ஒரு மணி நேரம் கழித்து விடைபெறும் நான் இலங்கையிலிருந்து யோகி ராஜ். தொடர்ந்து இணைந்திருங்கள் உறவுகளே. இது அமுதமழை, ஆனந்தத்தின் அலை.